வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மாவு பூச்சி பற்றி பார்க்கலாம். எப்பயுமே வெயில் காலம் இல்லாட்டினா மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவு பூச்சி தொந்தரவு இருக்கும். நார்மலாகவே பார்த்திங்கன்னா தென்கிழக்கு பருவமழை முடிஞ்சோடனே ஒரு மாதத்துக்கு இந்த மாவு பூச்சி தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி வடகிழக்கு பருவமழை முடிஞ்சு அந்த பனிக்காலம் முடிஞ்சோடனே பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி சமயங்களில் உங்களுக்கு மாவு பூச்சி தொந்தரவு இருக்கும். மாவு பூச்சி விரட்ட பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது ஸ்ப்ரே இல்லாட்டினா ப்ரஷ்ஷு. அதாவது என்கிட்ட ஸ்ப்ரேயர் இருக்குது, அதை ஸ்ப்ரே பண்ணுவேன். அப்படி இல்லாட்டினா ப்ரஷ் பண்ணுவேன். அதாவது எல்லா செடிகளும் வந்து ஸ்ப்ரேயரில் வந்து உங்களுக்கு தாங்காது. ஏன்னா பவர் ஸ்ப்ரேயர் இருக்கும்போது ஒரு சமயம் இலைகள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அது டேமேஜ் ஆகலாம். ஸோ அதனால் ப்ரஷ்ஷும் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாவு பூச்சிக்கு ஈஸியான solution என்னன்னு பார்த்தீங்கன்னா கோமியம் இல்லாட்டினா மஞ்சள் தூள் கரைசல். எப்பயுமே கோமியம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் மஞ்சள் தூள் கரைசலும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மலாக 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml கோமியம் கலந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். வேறு எதுவுமே பெருசாக வேண்டாம், வெறும் ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த மாவு பூச்சி இலையிலேருந்து டிசப்பேர் ஆகுது, அதாவது இலையிலேருந்து உதிர்றதை நீங்கள் பார்க்கலாம். பவர் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அளவாக அதோட ஸ்பீடை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லாட்டினா ஒரு சில இலைகள் அந்த இலைகள் டேமேஜ் ஆகும். இதே மாதிரி தான் மஞ்சள் தூள் கரைசலும் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளை 1 லிட்டர் தண்ணியில் கலந்து இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம என்ன தான் கவாத்து பண்ணாலும் மார்ச், ஏப்ரல், அதே மாதிரி செப்டம்பர், அக்டோபர் இந்த சமயங்களில் மாவு பூச்சி தொந்தரவு இருக்கத்தான் செய்யும். இது 3G கரைசலோ வேப்பெண்ணெய் கரைசலோ எதுக்கும் இது வரைக்கும் போகிறதில்ல. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது தீர்வு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக 2 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக தெளிக்கணும். இது மாவு பூச்சி மட்டும் இல்லை, அஸ்வினி பூச்சிக்கும் சேர்த்து தான்.
இல்லைன்னா இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தட் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாவு பூச்சிக்கு அதே மாதிரி இந்த கோமியம் ஸ்ப்ரேவோ இல்லாட்டினா மஞ்சள் தூள் கரைசலோ இந்த மாதிரி தெளிச்சுட்டு நம்ம வேஸ்ட்டு ப்ரஷ், அதாவது யூஸ் ஆகாத ப்ரஷ் ஏதாச்சும் இருந்ததோ இல்லை புது ப்ரஷ் ஏதாச்சும் இருந்ததுன்னா பொறுமையாக இந்த மாதிரி நம்ம அந்த ஸ்டெம்மில் வந்து ப்ரஷ் பண்ணிங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே உதிர்ந்துடும். ஏன்னா மேக்ஸிமம் அதோட லைஃப் ஸ்பேன் வந்து 15 நாள் தான். முக்கியமாக அந்த பூச்சிகளுக்கு தான் அதிகமாக எறும்பு எடுத்துன்னு வரும். அந்த எறும்பு வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக பரவி அந்த தண்டை கூட அது சாப்பிட்டு அதை அழிக்கும். அதாவது இலைகளையும் சேர்த்து எறும்புகள் சாப்பிடும். இந்த இலைகளை எறும்பு சாப்பிடுன்னு சொல்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சாப்பிடும் யோசிக்க வேண்டாம். என்னோடய கத்திரி செடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்முலேருந்து இலை வர இடத்துல இந்த மாதிரி மாவு பூச்சி தாக்குதலான இடத்துல எறும்புகள் அந்த இலைகளுக்கும் ஸ்டெம்முகளுக்கும் உள்ள நடுவில் ஓட்டை போட்டு அந்த இலையவே ஃபுல்லாக அழிச்சிருது. அதாவது இலை ஓட்டை போட்டோன்னே உங்களுக்கு இலை வாடிடும். அதை தான் நான் வந்து இலைகளையும் எறும்பு சாப்பிடும்னு சொன்னது. ரீசன் அதுதான். இந்த மாவு பூச்சி தொந்தரவு பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பழைய செடிகள், அதாவது ஒரு வருடம் இல்லை ஒரு வருடத்துக்கு மேலே உள்ள செடிகளில் தான் இது வரைக்கும் எனக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு. புது செடிகள் அது பக்கத்துலேயே இருந்தாலும் ஒன்றும் ஆறுதில்லை. இது அதிகமாக கத்தரி, வெண்டை இதில் வந்து அதிகமான தாக்குதல் இருக்கும். எல்லாத்துக்குமே இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை எனக்கு கோமியம் முடியாது, எனக்கு கோமியம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா உயிரியல் கட்டுப்பாடுன்னா வெர்டிசீலியம் லக்கானி அதை வாங்கி 1 லிட்டருக்கு 10 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களால் கோமியம் வாங்க கிடைக்கல, இல்லை வாங்க முடியலை, அது குவாலிட்டி எப்படின்னு தெரியாது இருந்ததுன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கரைசலை ரெகுலராகவே கொடுக்கலாம். 2 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொடுக்கலாம். மாவு பூச்சி இல்லாட்டினாலும் எப்பயுமே கொடுக்கறது நல்லது. வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். இந்த மாவு பூச்சி தொந்தரவோட உங்களுக்கு எறும்பு தொல்லையும் இருக்கும். கண்டிப்பாக மாவு பூச்சி இருந்தாலே எறும்பு தொல்லையும் இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான solution வசம்புத்தூள், அதாவது வசம்பு பொடி கடையில் வாங்கிக்கோங்க 100 கிராம். அதை 1 லிட்டர் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு 24 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணீரோட 4 லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த செடியில் கொடுக்கும்போது இந்த எறும்பு தொல்லைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக பண்ணணும். அன்டில் it disappear, அதாவது அது போகும் வரைக்கும் பண்ணணும். ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு தீர்வு எதிர்பார்க்கக்கூடாது. Thank you.